Welcome to Indianspices. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா இறால் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதில் கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாறின உடனே ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் இதில் போட்டுக்கலாம். அதோட சேர்த்து 2 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன் நான். பாருங்க, பொடி பொடியாக கட் பண்ணி. நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. சீக்கிரமா வதங்கி வர்றதுக்கு இதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டா லாஸ்ட்ல போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள். நல்லா வதக்கிக்கலாம். இது வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்க நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, கலரும் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ வந்து இதுல வந்து நான் 2 தக்காளி வந்து கட் பண்ணி கருவேப்பிலோட இதுல சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கணும். தக்காளி பாருங்க கொஞ்சம் சாஃப்ட் ஆயிருக்கு. ஏன்னா எறா போட்டு கூட நம்ம வதக்க வதக்க போறோம், அதுலயே குக் ஆயிடும் தக்காளி. இப்போ வந்து நான் எறா எடுத்து வச்சிருக்கேன் க்ளீன் பண்ணி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு. இது இதுல வந்து கொட்டிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் வதங்கணும். இறால இருக்கிற தண்ணியே வரும். ஃபர்ஸ்டே தண்ணி ஊற்றிடாதீங்க.
இப்போ வதங்கணும் நல்லா ஒரு 2 மினிட்ஸு. இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு வந்து போயிடணும் ஃபுல்லாக. பச்சை வாடை போயிட்டு நல்லா ஸ்மெல் வரும். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லா வதங்கி வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி மெஜ்ஜாய் வந்திருக்குன்னு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஃபுல்லாக 1 ஸ்பூன் போடுறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட போகிறேன். பாருங்க, இது ஒரு அரை ஸ்பூன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் விடணும், ரொம்ப தேவையில்லை தொக்குனால. ஏன்னா அது வெந்து அந்த எண்ணெயெல்லாம் வெளியே வரணும். 7-8 நிமிஷம் ஆகும் சிம்லேயே வச்சோன்னா. மெதுவாக குக் ஆகட்டும். பாருங்க, ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கு. சிம்லேயே வச்சிருக்கேன் நான். அடி பிடிக்காம அடிக்கடி கலந்துக்கிட்டு இருக்கணும் நம்ம. பாருங்க, எந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இதுல வந்து கரம் மசாலா 2 சிட்டிகை போடுறேன். ரொம்ப போடக்கூடாது, ஒரு 2 சிட்டிகை. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு தான். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீடியம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன் நான். சுவையான எறா தொக்கு ரெடி. இது ரைஸு, சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஈஸியாக செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சந்தோஷப்படுத்துங்க. உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. எப்போ போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.